48வது புத்தக கண்காட்சி சென்னை YMCA மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நம்மளுடைய IFT அரங்கிற்கு சகோதரர் அஸ்மதுல்லா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடங்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இறைவனுடைய அருளால நல்லா இருக்கேன்.
48வது புத்தக காட்சி இங்கே நடந்துட்டு இருக்குது. நீங்க எத்தனாவது காட்சி நீங்க அட்டன் பண்றீங்க?
நான் எல்லா இயரும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த புத்தக கண்காட்சியை வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன். குறிப்பாக என்னுடைய பழக்கம் வந்து புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து பல அறிஞர்களுடைய அந்த ஸ்பீச் கேட்டு தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். எங்கேஜில் வந்து இது மாதிரியான ஒரு அறிவுறுத்தல் வந்து பொதுவாகவே சமுதாயத்தில் இல்லை, முஸ்லீம் சமுதாயத்தில் இல்லை, அப்புறம் நம்ம சேரக்கூடிய நண்பர்கள் அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போது மியாசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து ஒரு முறை வந்து டாக்டர் KVS Habib Mohammed அவர்கள் வந்து விஞ்ஞானமும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் வந்து அவர் பேசினார். அப்போ பேசும்போது தான் அந்த முஸ்லீம்கள் அறிவியலுக்கு செய்த நன்மைகள் என்ன, அதன் மூலமாக வந்த கண்டுபிடிப்புகள் என்னங்கிறத பற்றியெல்லாம் வந்து அவர் தெளிவாக பேசியிருந்தார். அந்த ஒரு தூண்டுதல் தான் வந்து என்னை வந்து புத்தகங்களை வந்து வாசிக்க வச்சது. நான் எப்படி பண்ணுவேன்னா, மாசத்துக்கு வந்து 100 ரூபாய் வந்து எடுத்து சேர்த்துருவேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு 1200 ரூபாய் வந்து ஆயிடும் இல்லையா? அப்போ அந்த 1200 ரூபாய்க்கு புத்தகங்களை வந்து வாங்கி அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து நான் படிச்சிருவேன். திரும்ப அடுத்த வருஷத்துக்கு வந்து அதே மாதிரி வந்து ஒரு உண்டியலை வச்சு சேமிச்சுட்டு வாங்குவேன். சில நேரங்களில் வந்து டிஜிட்டல் முறையில் வந்து இன்னைக்கு வந்துச்சு, அந்த மாதிரியான புத்தகங்களையும் வந்து சில நேரங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது அதையும் படிப்பேன். வாங்கின புத்தகங்களில் வந்து முழுமையாக படித்து முடிச்சிருவேனான்னா அது டவுட்டு தான். ஆனால் ஒரு 50% கண்டிப்பாக வந்து படித்து முடிச்சிருவேன்.
ஓகே, இப்போ நீங்க வந்து நம்ம IFT அரங்கு வந்திருக்கீங்களா? IFT புத்தகங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின புத்தகங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க?
IFT உடைய புத்தகங்கள்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னா மௌலானா மௌதூதியுடைய புத்தகங்கள் தான். அவர் ரொம்ப எளிமையாகவும் வந்து சொல்லுவார். அதே நேரத்தில் வந்து உள்ளத்தை தொடுற அளவுக்கு வந்து அவருடைய விஷயங்கள் வந்து இருக்கும். அதில் குறிப்பாக வந்து அவர் சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து ரொம்ப எலாபரேட் பண்ணி ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பார். ஈஸியாக வந்து அதை உள்வாங்கி கொள்ள முடியும், அந்த மாதிரி வந்து இருக்கும். மேபி வந்து அது யங்ஸ்டர்ஸ் வந்து படித்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுடைய மைண்ட்லேயும் அவங்களுடைய உள்ளத்துலேயும் வந்து அது வந்து செட் ஆகும். அதுக்கப்புறம் ஸ்பீச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஹபீப் சாப் அவர்களுடைய ஸ்பீச்சு, அதுக்கப்புறமா வந்து அப்துல் ரஹீப் அவர்களுடைய ஸ்பீச்சு, அதே போல் இலங்கையில் வந்து ஒருத்தர் இருக்கார் அவருடைய ஸ்பீச்சு, அதுக்கப்புறமா வந்து நூஹுல் மர்லி அவர்களுடைய ஸ்பீச்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவுகளை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கும். அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் தான் வந்து எனக்கு வந்து புக்குங்களை வாங்கி படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எழுதின கடவுள் உண்டு கடவுள் ஒன்று என்ற புத்தகம், அதனுடைய முகப்புரையில் வந்து பார்த்தீங்கன்னா நாத்திகர்களுக்கு வந்து எளிமையாக விளங்குற மாதிரி வந்து இந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்காரு. இதை நான் வந்து இறைவன் நாடி இந்த வருஷத்துக்குள்ளே இந்த ரெண்டு புத்தகத்தையும் வந்து நான் படித்து முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். இன்ஷால்லா நீங்களும் வந்து இந்த மாதிரியான புத்தக கண்காட்சிகளுக்கு வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் வந்து இவங்களும் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அடுத்த புத்தக வெளியீடுகள் எழுத்தாளர்கள்லாம் உருவாவாங்க.
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த புத்தக கண்காட்சிக்கு பலதரப்பட்ட மக்கள் வரக்கூடிய சூழல் இருக்கு. புத்தக கண்காட்சி இஸ்லாமிய அழைப்பாளர்கள் எந்த விதத்துல பயன்படுத்தலாம்?
நிச்சயமாக வந்து இது போன்ற புத்தக கண்காட்சிகள் வந்து தமிழ்நாட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் முடிஞ்சு திரும்ப வேற ஒரு மாநிலத்தில் வந்து நடக்கும். இது தொடர்ச்சியாக வந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு அழகான களத்தை வந்து அரசாங்கத்தாலே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. அழகாக இந்த மாதிரி ஸ்டாலில் வரக்கூடிய மக்களுக்கு இந்த ஓரிரை கொள்கையை வந்து நம்ம தெளிவாக எடுத்து சொன்னாலே அவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாம் வந்து முழு வாழ்வியலை வந்து சொல்கிறதுனால இதை அழகாக வந்து மக்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் பண்ணலாம். ஆனால் அதுக்காக வந்து நமக்கு கொஞ்சம் நேரம் வேணும், நமக்கு உழைப்பு வேணும், நம்முடைய அறிவையும் வந்து இதுக்காக கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட்டை வந்து நம்மளால் பார்க்க முடியும். கடந்த 30 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தேடல் வந்து இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சினிமாவும் மீடியாவும் தான் சொல்லலாம். ஆனால் எப்பவுமே வந்து தீவிரவாதம்னாலே அது முஸ்லீம்கள் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து விதைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு வந்து அந்த தேடல் வந்து அதிகமாக இருக்குது. மார்க்கெட்டிங் நம்ம பண்ண தேவையில்ல, நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை மார்க்கெட்டிங் பண்ணி விட்டுறாங்க. அது நமக்கு வந்து ஈஸியாக போயிடுது. நம்ம அவங்ககிட்ட ஜஸ்ட் இது இல்லைங்க, இது இல்லை இதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும், அவங்க விளங்கிடுவாங்க.
ஓகே, இறுதியா வந்து என்ன கேள்வின்னா, நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறீங்கல்ல, நீங்க புத்தகம் எழுதணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா, இல்லை நீங்க ஏதாவது புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கீங்களா? அதை பத்தி.
ஆமாம், அது சம்மந்தம் சைக்காலஜி சம்மந்தமான புத்தகங்கள் வந்து ரொம்ப குறைவாக வந்து இஸ்லாமிய நூலகங்களில் வந்து இருக்குது. சைக்காலஜி பற்றி பேசினாலே வந்து ஏதோ வந்து ஏலியன் உலகத்துலேருந்து வந்து பேசுகிற மாதிரி வந்து முஸ்லீம்களை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து தான் வந்து முஸ்லீம்கள்கிட்ட வந்து அந்த சைக்காலஜி பற்றிய ஒரு நாலேஜ் வந்து இருக்குது. இன்னைக்கு சைக்காலஜி வந்து மிகப்பெரிய ஒரு சொத்து மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அது தேவைப்படுது. இன்னைக்கு பல பிரச்சனைகளில் வந்து மனுஷங்க வந்து இருக்காங்க. குறிப்பாக வந்து மன நிம்மதி இல்லை, பொருளாதார பிரச்சனை, குடும்பங்களில் வந்து பிரச்சனை, எப்படி பேசுறது ஒருத்தர்கிட்ட அப்படிங்கிற சாதாரண ஒரு பண்பு கூட வந்து இன்னைக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து மீடியாவுடைய இன்ஃப்ளூயன்ஸு, சோஷியல் மீடியாவுடைய இன்ஃப்ளூயன்ஸு. மற்றபடி வந்து புத்தக வாசிப்புலேருந்து நம்ம வெளியே போனதுனால இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அதிகரிச்சிருக்கு. மேலும் இதை பற்றி சொல்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஆட்கள் கிடையாது. அதான் ஒரு பெரிய ஒரு டிராபேக்கு. ஆகவே இதனை குறித்து வந்து பேசுறதுக்கு வந்து அதிகமான ஆட்கள் இல்லாதனால இஸ்லாம் சைக்காலஜி குறித்து வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் அதுக்கு தோதான பல்வேறு ஞானிகளோ பல்வேறு அறிஞர்களோ சொன்ன கருத்துக்களையும் ஒன்றா சேர்த்து வந்து ஒரு புத்தகத்தை வந்து எழுதிட்டு இருக்கேன். அது வின் வின் சுச்சுவேஷன் என்று சொல்லுவாங்க அந்த புத்தகத்துக்கு வந்து. ஏன்னா வந்து குறிப்பாக வந்து வின் ஃபெயில் சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் வின் வின் சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் என்னுடைய பதிவாக வந்து சொல்லிக்கிறேன்.